வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday சொன்ன மாதிரி ஹாப்பி மண்டே சொல்ல முடியாது. எல்லாருக்கும் டென்ஷனாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஆஃபீஸில் வேலை, வீட்டில் இருக்கும் பொழுதுனிக்கும் வேலை. நம்மளுக்கு அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. கரெக்டாக இருக்குது. எந்திரிக்கிறது, தம்பியை குளிப்பாட்டுறது, கடைக்கு போடுறது, வர்றது, வீடியோ போடுறது, மதியானம் சாப்பிட்றது, தூங்குறது கரெக்டாக இருக்குது. நேற்று வந்து வாக்கிங் போனோம். வாக்கிங் போனால் உடம்பு குறையுமா, டயட் இருந்தால் உடம்பு குறையுமான்னு கேட்டிருந்தேன். டயட்டு இருந்து வாக்கிங்கும் போங்க, நான் ரெண்டு வேளை சாப்பிட்றேன், ரெண்டு அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணாதீங்க, கரெக்டாக சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் நல்லா அட்வைஸ் பண்ணியிருந்தார். இன்னொரு பிரதர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, வெறும் இது நம்பர் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த பிரதர் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உடம்பை ஃபிட் பண்ணிக்கணும், ஏன்னா உங்கள் தம்பிக்கு யாருன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தார். ரொம்ப நன்றி. அது எப்படி தாங்க வயசானால் குண்டாயிடுவாங்களா, இல்லாட்டி சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காரதில் குண்டாயிடுவாங்களா தெரில. மேரேஜ் ஆகிறப்போ என்னுடைய வெயிட் வந்து 1996, 1996இல் மேரேஜ் ஆச்சு. என்னோடய வெயிட்டு 50 கிலோ. என் ஒய்ஃப் வந்து 38, 39, அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்தே கிட்டத்தட்ட ஒரு 88 கிலோ தான் இருந்தோம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து 200 கிலோ கிட்ட வந்துட்டோம். எங்கள் ஒய்ஃப் 83 கிலோ இருக்கிறாங்க. 87 இருந்தாங்க எங்கள் ஒய்ஃபு. 86, 85, இப்போ கம்மியாயிட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் இப்போ 82, 83 தான் இருக்கிறாங்க. நான் தான் ஜாஸ்தி ஆகிட்டேன். 97 கிலோ கிட்ட இருக்கேன். நேற்று போட்டு பார்த்தேன். என் வெயிட்டை என்னால் தாங்க முடியல. இதில் நான் டான்ஸ் வர ஆடணும். பார்த்துருப்பீங்க, டிஆர் சார் மாதிரி நான் ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறப்போ டான்ஸ் ஆடுவேன். பல்ல இழிக்கிற அந்த டான்ஸ் ஆடிட்டு மியூசிக் வரப்போ பேக் சைடு போயிடுவேன். பேக் சைடுனா இங்கே லேடிஸுங்கெல்லாம் முன்னாடி ஆட விட்டு பின்னாடி போயிட்டு ரெஸ்ட்டு மூச்சு வாங்கணும். மறுபடியும் மியூசிக் அந்த ஸ்டார்ட் ஆகிறப்போ அந்த பீட் ஸ்டார்ட் ஆகிறப்ப மறுபடியும் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடுவேன். மறுபடியும் அந்த லேடிஸை முன்னாடி ஆட விட்டு சும்மா அப்படியே நடப்பேன் டிஆர் மாதிரி. அப்படி நட மாதிரி ஸ்டெப் மட்டும் தான் போடுவேன். ஸோ மூச்சு வாங்க எனக்கு ஒரு கண்டினியூஸாக 4 நிமிஷம் டான்ஸ் நம்மளால் ஆட முடியல. அப்போ ஆடின்னு இருந்தேன் காலேஜிலலாம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னாங்க. சின்ன வயசுலேருந்தே தாளம் போடுறது, பாட்டு பாடுறது, அஞ்சாவது ஆறாவதுலேருந்தே திட்டுவாங்க எங்கள் அம்மா அப்பாலாம். பார் பின்னாடி சோத்துக்கு தாளம் போட போகிறான், ரோட்டில் போய் டான்ஸ் ஆட போகிறான் சத்தியமாக சொன்னாங்க. அவங்க சொன்னது அப்படியே நடக்குது. ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்னால் ராஜா அண்ணாமலை மன்றம், இளங்கோ கலைமன்றம், அங்கே போய் டான்ஸ் ஆடியிருக்கேன். திருவிழா சொல்லிட்டு ரோட்டில் டான்ஸ் ஆடியிருக்கேன். இந்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா அது. அதே மாதிரி அடுத்தாட்டி முத்தாரம்மன் கோயில், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் கூப்பிட்ருக்காங்க என்ன. கண்டிப்பாக அவங்க நான் டிஆர் சார் மாதிரி கெட்டப் போட்டு பண்ணலான்ட்டு கொடுப்பனா இருந்தால் போகலாம். ஓகேவா? ஸோ அம்மா அப்பா என்ன சொல்லி நம்மளை வாழ்த்துறாங்களோ திட்டுறாங்களோ அதுவே நடக்குது. உண்மையா இல்லையா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீழே போகலாம் வாங்க. வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது. நேற்று கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு, இன்னைக்கு வெயில் சுரீர்னு அடிக்குது காலையிலேயே. தம்பி எழுந்திரிச்சிட்ருப்போம். நான் தான் கொஞ்சம் லேட் இன்னைக்கு. மாட்டேன்.
ரெடியாக இருக்க? இதோ வரேன், உள்ளே வரேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, சூரிய எந்திரிச்சிருப்பான்ட்டு. மேலேருந்து காப்பாற்றுங்கப்பா. ரெண்டு பேர் மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டோம். என்ன இது கிடக்குது? என்ன சூரி இது? ஆ, என்னாச்சு இது? என்னாச்சு? ஏன் பிரிச்சுட்டேன்? துவச்சி போட்டேன். ஓட்டெல்லாம் கிடையாது. ஐயோ, கிஞ்சிச்சா? இவ்வளோ பெரிய தலைகாணி உறை கிடைக்காது. சரி, ஓகே. சரி, ஓகே. தலைகாணி இவ்வளோ பெருசெல்லாம் தலைகாணி உறை கிடைக்காது. நான் தச்சிடுறேன் பழைய துணி நான், ஓகேவா? பல்லு விளக்கிட்டியா? பல்லு விளக்கிட்டியா? ஆடா பாவி. குழா சரியாக மூடல பாரு, அங்கே பாரு. இங்கே பாரு, குழா சரியாக மூடல. தண்ணி போதா?
ஐயோ, மூடு, மூடு.
போட்டோம், தண்ணி வேஸ்ட்டாக போகட்டும்.
மூடு.
போட்டோம், போட்டோம். நான் போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன். தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு பண்ண மாட்டான் அவன். குழா கொஞ்சம் சரியில்லை. இப்போ சரியாயிடுச்சா?
ஓட்டை.
ஓட்டை ஆயிடுச்சா? சரி, நான் புதுசாக தச்சு தரேன் நான். வேறு எதுனா பழைய லுங்கியோ பழைய புடவை இருந்தால் நான் தச்சு தரேன்னா. இது வந்து இவன் காலண்டை போட்டு கொஞ்சம் வாட்டமாக உட்காருவான். எந்திரிச்சிட்டு இருக்கான். தலைகாணி பாய் எங்கே காணோம்?
பழைய தண்ணி.
எங்கே பாய்? ஓ, இது உள்ளே இருக்கா? சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். பல்லு விளக்கிட்டேன். குளிக்கணும், அவ்வளோதான். வணக்கம் சொல்கிறியா? கீழே உக்காந்துன்னு சொல்கிறியா?
நாளைக்கு.
இந்த கீழே வைக்கிறேன், கேமரா வைக்கிறேன்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பப்பா, அப்பம்மா நாளைக்கு நீங்க டீ காபி வாங்க. நான் சாப்பாடு தோசை இட்லி, தோசை இட்லி, நான் சாப்பாடு.
ம், சரி. இவ்வளோ பேசிட்டல, வேறு என்ன பேச பார்க்கலாம். வேறு என்ன பேசுவ? பேசு. இது கேட்டேன், வேறு என்ன பேசுவ? நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்ன செஞ்சீங்க? அதெல்லாம் கேட்கலாம்ல? கேளு.
நாளை, நேற்று ஞாயிறு.
என்னது?
நேற்று ஞாயிறு.
ஆ, நேற்று ஞாயிறு, இன்னைக்கு திங்கள், நாளைக்கு செவ்வாய்.
எப்ப நாளைக்கு திங்கள்?
இரு, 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 ஒரு நிமிஷம். இன்னைக்கு டேட் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். டேட் வந்து, இரு, தள்ளு. இன்னைக்கு டேட் வந்து 42/12/2060. நான் கரெக்டாக பார்த்தேன், அங்கே பாரு. 2900. என்ன அது சொல்லு. இருங்க, நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. 48/32/2060. என்ன அது கரெக்டாக சொல்லு. கொசு தெரியுறா?
ஆ?
கோல்டு.
ஒண்ணுதான்.
ஆ. சூரிக்கு வந்து, சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு. டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு.
ಎಡಪ 81, 81 1.
டண்டனக்கா. ம் சரி சொல்லு சரி சொல்லு சொல்லு சொல்லு.
81 1 1 7 80 84 திகில்.
Right, okay, super. இப்போ யார் தப்பு யார் கரெக்டு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நான் பாபு தப்பு.
நான் கரெக்ட், அவங்க தான் தப்பு.
பாபு தப்பு.
அவங்களுக்கு தெரியும் யார் தப்பு கரெக்டுன்ட்டு. அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க.
பாபு தப்பு.
நீங்கள் வீட்டுக்கு வாங்க.
வேண்ட வாங்க.
அப்புறம் வந்து நிறைய பேர் பேர குழந்தைய காமிக்கலன்னு சொல்கிறீங்க. எப்படி இருக்கான்? எப்படி தூக்குனீங்க அவனை? என்ன பண்ணான்? இவன் நேற்று தூக்குனான். இந்த நேற்று குழந்தைய இப்படி பிடிச்சான். குழந்தை என்ன பண்ணிச்சு? குழந்தை என்ன பண்ணிச்சு? டிங்கு டிங்குன்னு கழுத்து ஆட்டிச்சு. எப்படி
கள்ளத்தோர்.
ரொம்ப ஆசையாக வச்சிருந்தான். ஆசை இல்லை உனக்கு.
ஆ கள்ளத்தோர்.
இப்போ சொல்லு, உனக்கு விக்கியை பிடிக்குமா மேவரிக் பிடிக்குமா?
மாவியாட்டம்.
மாவீரன். மீராமாய் பிடிக்குமா மாவீரன் பிடிக்குமா?
எப்பல்ல.
யாரை பிடிக்கும்?
மாவியாட்டம்.
மாவீரன் தான். சரி, இவ்வளோ நாள் நான் வேலை செஞ்சேன்ல, பாபு பிடிக்குமா மாவீரன் பிடிக்குமா?
மாவியாட்டம்.
அட பாவி,
மத்தி மத்தி.
பார்த்தீங்களா? இப்போ வந்து மாவீரன் பிடிச்சிருச்சு. சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல விடுங்க. இவனுக்கு அந்த குழந்தை மேலே ரொம்ப ஆசை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பேரனை காமிங்க பேரனை காமிங்கன்ட்டு. 3 மாதம் தான் அது ரொம்ப குட்டியாக இருக்கான். சில சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அண்ணா இப்போதைக்கு காமிக்க வேண்டாம்ண்ணா, கண்ணு பட்டுரும் கொஞ்சம் போட்டு சொல்லி நீங்களும் சொல்லிக்கிறீங்க. என் மருமகளும் சொல்லிக்கிறாங்க, அப்பா அப்பா இப்போ வேணாம்ப்பா கொஞ்ச நாள் போட்டோம்ப்பான்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கோசம் நான் காமிக்காமல் இருக்கேன். கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிடுங்க. என் பேரனை பார்க்கணும்னு நினைக்கிறோம், நம்ம வீட்டுக்கு தாராளமாக வரலாம். ஓகேவா? வீட்டுக்கு வர சொல்லி பேரனை பார்க்குறதுக்கு வீட்டில் வந்து பேரனை பாருங்க.
வேண்ட வாங்க.
ஓகே, thank you.
வேண்ட வாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் போட்டால் கண்டிப்பாக பேரனை காமிக்கிறேன்.
ம்.
அப்படியே விக்கி மாதிரி இருப்பான். ஒரு பக்கம் பார்த்தா எங்கள் அப்பா மாதிரி இருப்பான், ஒரு பக்கம் பார்த்தா என்ன மாதிரி இருப்பான், ஒரு பக்கம் பார்த்தா சூரி மாதிரி இருப்பான்.
காய் தண்ணி தண்ணி வத்தா.
சரி, ஓகே, நான் கடைக்கு போயிட்டு எல்லாரும் முடிச்சிட்டியா நீ?
ஆ
பல்லு எனக்கு எந்திரிச்சே தெரியாது. பல்லோட எல்லாம் பாருங்க எவ்வளோ நீட்டாக எடுத்து வச்சிருக்கான்.
காய் தண்ணி தண்ணி வத்தா.
என்ன தண்ணி தண்ணி வத்தோம்.
பாதி பாதி.
இன்னைக்கு வந்து கடகடன்னு சாப்பாடு செஞ்சுட்டு, இப்போ நான் சாப்பாடு செஞ்சுட்டு வடபழனி கோயில் போகலான்ட்டு இருக்கேன். நானும் ஒய்ஃபும் சாப்பாடு ஏதோ ஒரு சாப்பாடு, சாரி ஏதோ ஒன்றும் இல்லை, ஒரு தக்காளி சாதமோ தயிர் சாதமோ புளி சாதமோ கடகடன்னு கலக்கி 2 டிஃபன் பாக்ஸ் வண்டியில் வச்சுட்டு சூரிய டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பேக் சைடில் இந்த காஸ்டிங்கெல்லாம் விற்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. Thanks phone பண்ணதுக்கு ரொம்ப. மணலி, கூடுவாஞ்சேரி, டி நகர் அங்கே நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு காஸ்டிங் கிடைக்கும், இப்போது டிஆர் சார் மாதிரி ட்ரெஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கி நானும் ஒய்ஃபும் கோயிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல போய் ஜஸ்ட்டு பார்ப்போம். ஒரு 500 ரூவா 1000 வந்தால் ஒரு ஷர்ட்டு வாங்கி வந்துடுவோம். ஒரு செட்டு அந்த மாதிரி 4 செட்டு தேவைப்படுது. இப்போ டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ பிளாக் அண்ட் பிளாக் தான் போட்டு பண்ணுறேன். இங்கே என்ன சொன்னீங்க, தமிழ்நாடு திரைப்பட நகரில் வந்து ஒரிஜினாலிட்டி காமிங்கன்னா நீங்கள் வந்து டிஆர் சார் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். பச்சை, ப்ளூ, ரெட்டு, ஆரஞ்சு அந்த மாதிரி தான்.
ஐயா.
ஓகே, நீ போய் பார்க்குறேன். எதனா டிஃபன் கட்டிட்டு எதனா டிஃபன் செஞ்சுட்டு மதியானம் சாப்பிட்டு போனோம். பாய்.
பாய்.
வீட்டுக்கு வாங்க கண்டிப்பாக. Brothers and sister always welcome our house.
என்ன வாங்க.
Okay, நன்றி, வணக்கம்.
வாங்க. ஆண்டி வணக்கம்.
அடுத்த வீடியோவில் தண்டனக்கா ஏ டனக்கனக்கா பார்க்கலாம். நேற்று சூரிய வந்து டிஆர் கெட்டப் போட்டு நல்லா நல்லா சேர்க்கல,
ஐயா. நாளைக்கு.
நல்லா இருக்கு சூரிக்கு. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். நாளை பாக். ஐயோ துட்டு.